வணக்கம். தவெக தலைவர் விஜய் மீது 3 வழக்குகள், 10 பவுன்சர்களின் மீதும் 3 வழக்குகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையில் சிறப்பாக நடைபெற்றது. இங்கு 15 லட்சம் தொண்டர்கள் கூடியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த மாநாட்டின் பொழுது விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் செல்வதற்காக 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரேம்ப் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த ரேம்பில் விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கும் பொழுது ரசிகர்கள் சிலர் உற்சாக மிகுதியால் விஜய் அருகே செல்ல முற்பட்டார்கள். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பவுன்சர்கள் ரேம்பில் ஏறிய ரசிகர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அதுபோன்று அப்புறப்படுத்தும் பொழுது ஒரு சில ரசிகர்களை தூக்கி வீசியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இதனால் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷம் என்பவர் தனது மகன் தவெக மாநாட்டிற்கு சென்றுள்ளான். அவன் மதுரைக்கு வேலை நிமித்தமாக செல்வதாக கூறிவிட்டு எங்களிடம் கூறாமல் சென்று விட்டான். ஆனால் நாங்கள் மாநாட்டை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் தெரிந்தது, மாநாட்டில் பவுன்சர்கள் என் மகனை தூக்கி வீசியது எனது நெஞ்சை பதற வைத்தது. இதனால் நான் அதிர்ச்சி அடைந்தேன். விஜய் அவர்களுக்கு அவரது பாதுகாப்பு முக்கியம்தான், அதே சமயத்தில் அவரை நம்பி வந்துள்ள தொண்டர்களின் பாதுகாப்பும் முக்கியம் என்பதை அவர் உணரவில்லை. எனவே என் மகனை தூக்கி வீசிய பவுன்சர்கள் மீதும் இந்த மாநாட்டை கூட்டிய விஜயின் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். ஆனால் அவரது மகன் சரத்குமார் அவர்களோ, என்னை யாரும் அவ்வாறு தூக்கி வீசவில்லை, என் தாயை வற்புறுத்தி ஒரு சிலர் இவ்வாறு பேச வைத்தார்கள், அதனால் அவர் பேசினார் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதற்கு மறுநாள் சரத்குமார் அவர்களோ, என்னை பவுன்சர்கள் தூக்கி வீசியதால் எனது நெஞ்சி மற்றும் விலா பகுதியில் அடிபட்டு வலி தாங்க முடியவில்லை, அதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன், விஜயின் மீதும் பவுன்சர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அவரும் அவரது தாயாரும் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. செய்தியாளர்கள் அவரை சந்தித்து, ஏற்கனவே உங்கள் தாய் பொய்யுரைக்கிறார், அவ்வாறு நடைபெறவில்லை என நீங்கள் தான் கூறியிருந்தீர்கள், இப்பொழுது நீங்களே வந்து விஜயின் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கூறுகிறீர்களே, எந்த விதத்தில் நியாயம்? அப்படி என்றால் ஏற்கனவே பொய்யுரைத்தீர்களா என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு சரத்குமார் அவர்களோ, நான் தமிழக வெற்றி கழகத்தின் உண்மை தொண்டன், தலைவரின் மீது எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக் கூடாது, வழக்கும் தொடுத்து விடக்கூடாது என்பதனால் தான் நான் மறைத்தேன். அதே சமயத்தில் என்னை தூக்கி வீசியதால் எனக்கு வலி அதிகமாகிவிட்டது, வலியின் பொருட்டு நான் சிகிச்சை மேற்கொண்டு வருகிறேன், என்னை இதுவரையிலும் யாருமே வந்து சந்தித்து பேசவில்லை, அந்த விரக்தியில் தான் தற்பொழுது காவல் நிலையத்திற்கு வந்துள்ளேன் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் காவலர்களோ, மாநாடு நடந்தது மதுரையில், எனவே இந்த வழக்கை மதுரைக்கு மாற்றுகிறோம் என அவர்கள் பதிவு செய்த வழக்கை மதுரைக்கு மாற்றியுள்ளதாகவும், விஜயின் மீதும் அந்த மாநாட்டில் தொண்டர்களை தூக்கி வீசிய 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விஜயின் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் விஜய்க்கு பிரச்சனை ஏற்படுமா என ஒரு சில தொண்டர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு வழக்கறிஞர் அவர்களோ, அந்த தொண்டரை தூக்கி வீசியது பவுன்சர்கள் தான், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, அது பற்றி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்பொழுது நாங்கள் பதில் அளித்துக் கொள்வோம். ஒரு கூட்டம் மிகுதியான பகுதியில் இதுபோன்ற தள்ளுமுள்ளுகள் ஏற்படுவது வழக்கம்தான். இது பெரிய பிரச்சனை இல்லை. மேலும் முதல் பிரிவில் 3 மாத சிறை தண்டனையும் 10,000 அபராதமும் விதிக்கப்படும். அதை கட்ட தவறினால் சில நேரங்களில் 2 தண்டனையும் சேர்த்து விதிப்பார்கள். இரண்டாவது பிரிவில், அதாவது காயம் ஏற்படுத்தும் பிரிவில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 அபராதமும் விதிக்கப்படும். இந்த பிரிவுகளின் கீழ் பவுன்சர்களின் மீது வழக்கு தொடரலாமே தவிர விஜயின் மீது வழக்கு தொடர முடியாது. விஜய் யாரையும் தூக்கி வீசுங்கள் என குறிப்பிட்டதாக அங்கு இல்லை. எனவே இதனால் விஜய்க்கு எந்த பாதிப்பும் இல்லை என அவரது வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். நன்றி.